பரணமல்லூர் காவல் நிலையத்தில் வேலை செஞ்ச ஆய்வாளர் ஷியாமலா ஏதோ ஓரளவு கொஞ்சம் பொறுப்பான அதிகாரி அப்படின்னு நினச்சேன். அவங்க கையில் கொடுத்த புகார் அஞ்சு மாதமாக கிடப்பில் இருக்கே, என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு கேட்குறேன். நான் கேட்டு சொல்கிறேன், யாருன்னா விசாரிப்பாங்க, டிஎஸ்பி விசாரிப்பாங்க இப்படின்னு கதை சொல்லிட்டு இருந்த இவங்க இப்போ நான் அந்த இடத்துல இருந்து வெ வெளியே வந்துட்டேன், அங்கே இருக்கிறவங்க தான் விசாரிக்கணும் அப்படின்றாங்க. இவங்க இருக்கும்போதே ஒழுங்காக விசாரிச்சிருக்கலாம், ஆனால் விசாரிக்கல. ஏன்னு பார்த்தா இவங்களும் பிச்சைக்கார கூட்டத்துக்கு தலைமையாக ஸ்டேஷனில் ஹெட்டாக இருந்திருக்காங்க. ஸ்டேஷனுடைய எஸ்ஹெச்ஓ ஹவுஸ் ஆஃபீஸராக பிச்சைக்கார கூட்டத்துக்கு தலைவராக இருந்திருக்காங்க. இந்த பிச்சைக்கார கூட்டத்தை மேய்க்கிறதுக்கு இவங்களும் கூட உடந்தையாக இருக்கிறாங்க. அப்போ தான் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து கொடுத்தானா அந்த பிச்சைக்காரங்கையில் இவங்க பங்கு போட்டு போய் சொகுசு வாழ்க்கை வாழ முடியும். இப்படிப்பட்ட பிச்சைக்கார கூட்டங்க தான் காவல் நிலையத்தில் இருந்தால் மக்களுக்கான நியாயம் எப்படி கிடைக்கும்?